கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு மே மாதம் எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதோட டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் எப்போன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அபிஜித் நட்சத்திரத்தை பற்றியும் நம்ம இதோட இங்கே தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். ஸோ இந்த மாதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த divine twenty four minutes May மாதம் பதினெட்டாம் தேதி வருது. அதாவது சண்டே சண்டே தான் வருது. இதனால கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து வெற்றி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இதோட டைமிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் தான் வருது. Six forty P M to seven four P M வருது. அதாவது ஆறு நாற்பதுலேருந்து ஏழு நாலு வரைக்கும் இந்த டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வருது. ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல் மினிட்ஸ். இது உத்திராடம்க்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் வருது. அண்ட் கண்டிப்பாக இந்த நட்ச இதை வந்து இந்த டைமிங்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்ப முக்கியமான டைமிங் இது. ஸோ இது இது இந்த இந்த டைமில் நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து வெற்றியை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால கண்டிப்பாக இந்த டைமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தை பற்றியும் இந்த நட்சத்திரத்தோட ஆன்மீக தகவல் பற்றியும் நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோவில். ஸோ அபிஜித் அப்படின்னாலே வந்து இருபத்தெட்டு நட்சத்திரத்தில் ஒன்று. ஆனால் இப்போ நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது ஜோதிட முறையில் வந்து இருபத்தேழு நட்சத்திரம் தான் பயன்படுத்துகிறோம். இந்த அபிஜித் வந்து பெரும்பாலும் மறைக்கப்பட்டுடுச்சு. அபிஜித் என்றாலே என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை பெறும் ஒருவன் அப்படின்னு தான் அர்த்தமா அபிஜித் அப்படின்னால. இதோட வரலாறு புராணம்லாம் பார்த்தோம்னா, மகாபாரதத்துல வந்து பீஷ்மர் வந்து அவரோட மரணத்துக்கு வந்து இந்த அபிஜித் காலத்தை வந்து இந்த அபிஜித் காலம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணாராம். இந்த அபிஜித் காலம் தவிர்த்து அப்புறம்தான் வந்து அவர் உயிர் விட்டதா வந்து மகாபாரதத்துல இருக்கான். ஸோ இந்த நட்சத்திரத்தோட சக்தி நம்ம இதனாலே புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஸோ விஷ்ணு புராணம், ராமாயணம் இதுலெல்லாம் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் பத்தி நிறைய குறிப்புகள் இருக்கு. இந்த நட்சத்திரம் வந்து விஷ்ணுவோட சக்தியா பார்க்கப்படுறதா இந்த நட்சத்திரம். இது வந்து வெற்றியின் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த இதோட ஆன்மீக அர்த்தம் அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு சத்வீக நட்சத்திரம். அதாவது சாந்தம், ஒழுக்கம், ஆன்மீகம் நிறைந்ததாம். விஷ்ணுவோட ஆசி இந்த நட்சத்திரத்துல குடியிருக்கு அப்படின்றது நம்பப்படுறதா. இந்த நட்சத்திரம் வந்து அபிஜித் நட்சத்திர முகூர்த்தத்துக்கும் அடிப்படையா இருக்கிற ஒரு விஷயம்தான். இதோட என்ன சொல்றது, இதோட ஜோதிட முக்கியத்துவம் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம்னா, அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்கிறவங்க வந்து வெற்றியை நோக்கி உழைப்பவர்களா இருப்பாங்களாம், தடைகளை தாண்டுபவர்களா இருப்பாங்களாம். இது வந்து ராகு கேது போன்ற கிரகங்களோட பாதிப்பு சமநிலைப்படுத்தி ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப சமநிலைப்படுத்தி சக்தி வாய்ந்த நேரமா கருதப்படுறதா இது. இது வந்து இருபத்தேழு நட்சத்திர பட்டியல்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் இல்லை. அதாவது சொல்ல இதெல்லாம் வந்து ஒரு மகாபாரதத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து ரொம்ப பவர்ஃபுல் நட்சத்திரங்கிறதுனால அவரோட மயிலிறகுகளை ஒளிச்சு வச்சுட்டாராம். அதனாலதான் பூலோகத்துல நமக்கெல்லாம் இந்த நட்சத்திரம் கிடைக்கல.
ஆனால் பாரம்பரியமாக சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வால்மீகி ஜோதிட முறையில் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் முன்னாடி இருந்துதான். ஆனால் பின்னால் வந்து திதி, க கரணம், யோகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எளிதாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருபத்தேழு நட்சத்திரம் மட்டும்தான் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அபிஜித்ன்ற ஒரு நட்சத்திரமே வந்து மறைக்கப்பட்டிருக்கான். இதோட ஆன்மீக பயன்கள் அப்படின்லாம் பார்த்தோம்னா, அபிஜித் நட்சத்திரம் வந்து அதோட முகூர்த்தத்தை பயன்படுத்தி புதிய முயற்சி, தியானம், யோகா, தொடக்கம், வழிபாடு இந்த மாதிரி எது பண்ணாலும் நல்லது தான் நடக்குமா. இது ஒரு வந்து ஒரு ஒரு முகூர்த்த நட்சத்திரம். இந்த நாளில் இந்த நேரத்தில் என்ன பண்ணாலும் அது வெற்றி மட்டும்தான் நமக்கு கிடைக்குமா. ஸோ நம்ம நாம் இவ்வளோ நேரம் பார்த்தது போல் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து வெறும் ஒரு நட்சத்திரம் இல்லை, இது வந்து வெற்றியோட சக்தி, ஆன்மீகத்தின் ஒளி. இதில் மறைந்திருக்கும் ஒரு என்ன சொல்றது, இது ஒரு மறைஞ்சிருக்கிற ஒரு வைர நட்சத்திரம். இது இது உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றியை கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரமாக இருக்கும். ஸோ இந்த டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸை கண்டிப்பாக மாதம் மாதம் மிஸ்ஸே பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.